கொரோனா நோயாளிகளுக்கு உயிர்காக்க உதவ முதன்முறையாக மதுரையில் கொரோனா நிவாரண மையத்தை தொடங்கிய பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பினரின் செயலுக்கு பல்வேறு தரப்பினர் பாராட்டு. கடந்த இருபத்தி மூன்று நாளில் அறுபது கொரோனா நோயாளிகளின் உடலை அடக்கம் செய்த நிகழ்ச்சி சம்பவம். மதுரையில் நாளுக்கு நாள் கொரோனா பாதிப்பும் உயிரிழப்புகளும் அதிகரித்து வரும் நிலையில் கொரோனா நோயாளிகளுக்கு தேவையான ஆக்சிஜன், படுக்கை வசதிகள், அவசர கால மருந்துகள், உணவுகள், உயிரிழந்தவர்களின் உடலை அடக்கம் செய்வது போன்ற பணிகளை மேற்கொள்ளும் வகையில் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பின் சார்பாக மதுரை முனிச்சாலை பகுதியில் முதன்முறையாக கொரோனா நிவாரண மையம் இன்று துவங்கப்பட்டுள்ளது. கொரோனா பாதிக்கப்பட்டு சிகிச்சையில் உள்ளவர்களுக்கு ஆக்சிஜன் தேவைப்பட்டாலோ, வீடுகளில் தனிமைப்படுத்தப்பட்டவர்களுக்கான உணவுகள், மருந்துகள் தேவை. மேலும் கொரோனாவால் உயிரிழந்தவர்களின் உடலை அவர்களது மத சம்பிரதாயப்படி அடக்கம் செய்வதற்கான உதவி ஆகியவை தேவையெனில் கொரோனா நிவாரண மைய தொடர்பு எண்ணான எட்டு ஆறு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்று எட்டு ஒன்பது ஒன்று என்ற எண்ணிற்கு அழைத்தால் உடனுக்குடன் உதவிகள் வழங்கப்படுகிறது. கடந்த இருபத்தி மூன்று நாட்களில் மதுரையின் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் மதுரை மட்டும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மதுரை அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் உயிரிழந்த அறுபது பேரின் உடல்களை அவரவர்களின் மத சம்பிரதாயங்களை பின்பற்றி நல்லடக்கம் செய்துள்ளனர். மேலும் கொரோனா நோயாளிகளுக்கு தேவையான சத்தான உணவுகளையும் ஆக்சிஜன் போன்ற தேவைகளையும் நிறைவேற்றி வந்த நிலையில் முதன்முறையாக மதுரையில் நிவாரண மையம் ஒன்றை துவங்கி அதன் மூலம் கொரோனா நோயாளிகளின் உயிர்காக்கும் முயற்சியில் ஈடுபடும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பினரின் சேவையை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர்.
பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நம்ம வந்து கொரோனா பரியல் உடல் அடக்கம் பண்ணுறது ஒரு அறுபத்தி ஆறு பாடிகள் வந்து நம்ம வந்து அடக்கம் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹெல்ப் டெஸ்க்கை வந்து நம்ம வந்து இந்த கொரோனா ரிலீஃப் சென்டரை மதுரையில் இருக்கக்கூடிய எல்லா பக்கங்களும் கொண்டு செல்லும் விதமாக இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஹெல்ப் டெஸ்க் வந்து பல பகுதிகளில் அமைக்கணும் என்று தீர்மானித்திருக்கோம். இன்னும் கூடிய ஒரு இரண்டு மூன்று நாட்களிலே அந்த வேலைகள் வந்து நிறைவு பெறும். அது மட்டும் அல்லாமல் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா சார்பாக இந்த லாக்டவுன் ஊரடங்கு காலகட்டத்தில் மிகவும் பசியோடு இருக்கக்கூடிய உணவு இல்லாத நபர்களுக்கு, தெருவோரத்தில் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு கடந்த ஐந்து நாட்களாக தொடர்ந்து இலவசமாக உணவுகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதே போல எங்கெங்கெல்லாம் மக்கள் கூடுகின்ற இடங்களெல்லாம் கபசுர குடிநீர் விநியோகம் செய்வதை நாங்கள் வந்து ஊக்குவிக்கின்றோம். அதே போல இந்த கொரோனா வாலண்டியர்ஸ் ஒர்க்கிற்காக, கொரோனா உடலை அடக்கம் பண்ணுவதற்காக மட்டும் மதுரையிலே கிட்டத்தட்ட பதினெட்டு குழுக்களை நாங்கள் அமைத்திருக்கின்றோம். சிட்டியில் ஒன்பது குழுக்களும் மீதமுள்ள ஒரு ஆறு குழுக்களை வில்லேஜ் சைடும் நாம் அமைத்திருக்கின்றோம். ஒரு குழுவிற்கு ஆறு நபர்கள் வீதம் தொடர்ச்சியாக இந்த கொரோனாவால் இறந்த ஜனசாக்களை அடக்கம் பண்ணி செய்து கொண்டிருக்கின்றோம். ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக ஐந்து ஆறு என்று வரக்கூடியது உறவினர்களுடைய வேண்டுகோளுதலின்படியும், அதே போல கவர்மெண்ட் சைடிலிருந்து ஜிஹெச் மருத்துவமனையிலிருந்து வரக்கூடிய ஒரு ரெக்வஸ்டின் படியும் இந்த பாடிகளை வந்து இறந்த பாடிகளை நாங்கள் வந்து அடக்கம் செய்து கொண்டிருக்கின்றோம். இதை தவிர்த்து இன்னும் ஆக்சிஜன் பெட்டு கேட்குறாங்க எங்கள்கிட்ட. ஹெல்ப் டெஸ்கில் ஃபோன் கால் வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கும் நாங்கள் வந்து பெட்டு ரெடி பண்ணி கவர்மெண்ட் அன்னைக்கு பெட்டு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆக்சிஜன் சிலிண்டர் கேட்குறாங்க, அதற்கான முயற்சிகளையும் நாங்கள் வந்து தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். இது போக ஆம்புலன்ஸ் எங்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க, அதுக்கும் நாங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி முறையாக ஆம்புலன்ஸை ஏற்பாடு பண்ணக்கூடிய வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படியாக கொரோனா காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வேலைகளையும் நம்ம வந்து பார்க்குறோம். இதில் ஜிங்க் டேப்லெட்டு, ஹோமியோபதியுடைய மாத்திரைகள் இதெல்லாம் நம்ம வந்து கொடுக்குறோம். இப்போ ரீசெண்டாக தமிழக மதுரையுடைய சிஹெச்ஓ வந்து நாங்கள் வந்து சந்திச்சிருக்கோம். எங்களுடைய ஹெட் கொரோனா ரிலீஃப் கமிட்டி நேரடியாக சந்தித்து அவர்களுடன் டைஅப் பண்ணி கொரோனா பரிசோதனை முகாம்களை தமிழ் மதுரையில் இருக்கக்கூடிய எல்லா பக்கமும் பாப்புலர் ஃப்ரண்டும் அதே போல் சிட்டி ஹெல்த் ஆஃபீஸர் அதாவது மதுரை மாநகராட்சியும் இணைந்து நடத்துவதற்காக அதை வந்து நாங்கள் பேசிட்டு வந்திருக்கோம். அந்த வேலையும் இன்னும் ஒரு ஒரு இரண்டு மூன்று நாட்களில் அதை வந்து நமக்கு வந்து நடைபெற வந்து ஆரம்பிக்கும்.
இந்த நம்பரில் தொடர்பு கொண்டா ஆலோசனை, அறிவுரை, உதவி செஞ்சுருவாங்க.
மேற்கண்ட இந்த இரண்டு நம்பர்கள் நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கொரோனா சம்மந்தப்பட்ட உங்களுக்கு எல்லா விதமான ஹெல்ப்புகளும் நாங்கள் வந்து எங்களால் முடிந்தவரை நாங்கள் வந்து செய்து கொண்டு தான் இருக்கோம். இன்ஷால்லா இனி வர காலங்களில் நாங்கள் வந்து செய்வோம். பேர் அபுதாயிர், முகமது அபுதாயிர், மாவட்ட தலைவர், பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா.